ஹாய், அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு திணை அரிசி கிச்சடி தாங்க செய்ய போகிறேன். அதுவும் ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன கமெண்ட்ஸுன்னு கொடுங்க. எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, அடுத்தது நம்ம இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். கிச்சடிக்கு தேவையான பொருள் தான் இது. ஒரு பவுல் நிறைய தினை அரிசி எடுத்திருக்கோம். அதை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்குங்க. குக்கரை வச்சு ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு பல்லாரி, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. 3 பீன்ஸ் எடுத்துக்குங்க. ஒரு கேரட் எடுத்துக்குங்க. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்குங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்குங்க. கழுவி வச்ச தினை அரிசி சேர்த்து நல்லா கிளறி விட்டு, நம்ம எந்த பவுலுக்கு தினை அரிசி எடுத்திருக்கோமோ அந்த பவுலுக்கு 2.5 பவுல் தண்ணி சேர்த்துக்குங்க. துருவி வச்ச தேங்காவையும் இது கூடால சேர்த்துக்குங்க. தேவைக்கு உப்பு போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. கடைசி எடுத்து வச்ச மல்லித்தழையும் போட்டு நல்லா ஒரு குக்கர் மூடி எடுத்து நம்ம விசில் போடணுங்க. ரெண்டே ரெண்டு விசில் போட்டுக்குங்க. நமக்கு கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். உதிரி உதிரியாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நீங்கள் தேவைப்பட்டால் நெய்யில் வறுத்து முந்திரி சேர்த்துக்குங்க. என் பையன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான்னு நான் முந்திரி சேர்த்துருக்கேன். அவனுக்கு இது நான் செஞ்சு கொடுத்தேங்க.
செம்ம டேஸ்ட்.
இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.